நான் தங்கச்சி மாதிரி நீ இப்படி ஏதாவது பேசாத.
ஏப்பா நம்பலாமா?
எனக்கு
தங்கச்சிங்கிறவனை நம்ப கூடாது.
இது போனவன் எங்கடா வந்து நான் தான் எனக்கு
வாடி போடிங்கிறவனை கூட நம்பலாம். நைசா தங்கச்சின்னா வேலை விட்டுருவான்.
இல்லம்மா, இவன் பேசுறேன் பாத என் உடன் பிறப்பு. அதான் உன் உன் முகத்தை பார்த்தா என் தங்கச்சி மாதிரியே தான் இருக்குது.
தெரியும்டா புண்டை.
யா, நான் யாரு வந்தாலும் தண்ணி கொடுக்கறதில்ல. என்ன தெரியுமா? அதோ அங்க பாரு. ஐயா அங்க ஊருக்கும் மேற்காலே
பாத்தவளு
என் ஐயா அங்க உள்ளதொரு குளமுண்டு.
போலாமா?
ஆமா
இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஐயா குளத்துக்கு நீங்க சென்று, ஐயா குளத்துக்கு நீங்க சென்று, ஐயா அது ஜலமிருந்து போகல ஐயா. பாரு,
என்னம்மா
அதோ பாரு, ஊருக்கு மேற்கால ஒரு குளம் ஒண்ணு இருக்குது. அங்க போய் ஜலம் இருந்துட்டு நீ போய்கிட்டே இரு.
அப்படியா?
ஆமா.
அந்த குளத்துல தண்ணி இருக்குதா? ஆ இருமா இருமா போடுமா.
மா என்ன?
ஐயோ தாய விட தீர்ந்த பின்ன. ஆஹா, என் தாயே எனக்கு வயிற்று பாசிக்கிறம்மா.
ஓஹோ,
ஐயோ சுவாந்த முகம் பார்த்து அம்மா, என் தாயே நீ சோறு கொஞ்சம் போட்டுடம்மா.
பாத்தியா வாயில வந்துட்டார.
பசி பசி, ஐயோ வயத்த பசிக்குதம்மா. என் தாயே கொஞ்சம் சோறு இருந்த தந்திடம்மா. ஆமா தாயே.
என்னையா கிண்டலா பண்ற?
அதாவது இது யாரு பெத்த பிள்ளையோ எவரு பெத்த பிள்ளையோ மகராசி தாகமா வந்தேன். நான் வறண்ட அந்த வாய்க்கு, நான் வறண்டு போன அந்த நாக்குக்கு தண்ணீரை காமிச்ச மகராசியாரு. யாரு செஞ்ச புண்ணியமோ யாரு செஞ்ச தருமோ தாகத்தை தீர்த்த. இத்தனி மூணு நாள் அதை சாப்பிட்டு பசி அதிகமா இருக்குது, கொஞ்சம் சோறுந்தா குடுமா மகராசியா இருப்ப.
கோபால்னா
அப்ப
ஏத்தாயே நான் ரெண்டரை வருஷம் ஆகுது.
ஓ அம்மா முன்ன தண்ணி கேட்டான், தண்ணி கேட்டான்,
ஆமா கேட்டா அப்புறம் கேட்டா
வாடான்னு கூட கூப்பிடு, போடான்னு கூட கூப்பிடு.
இப்ப வந்து சோறு கேக்குறான். நானே சோத்துக்கு ரொம்ப பசியாக்குது.
பசியா இருக்கிறேன்.
யோ
அம்மா
இவன் கதி கேட்டீங்கன்னா நீ புள்ள புடிச்சுக்கிட்டு போ.
ஐயா அரிசும் இல்ல.
ஐயோ
ஐயா இங்க அடுப்பில் போட விறகும் இல்ல.
ஐயோ பாவண்டா,
ஐயா அரிசும் இல்ல.
என்னம்மா
ஆமாய்யா,
பாவண்டா பாவண்டா,
இந்த அடுப்பில் வைக்க விறகும் இல்ல. ஐயா கேட்டாத நீயும் போய அங்க வந்தவாளிய பாத்தி.
பாவமாக்குது மனுஷனுங்களை உங்களுக்கெல்லாம்.
நான் ரொம்ப வேதனையில இருக்கிறேன்.
ஆமா
ஆக்கிறதுக்கு அரிசியும் இல்ல, அடுப்புல வைக்க விறகு இல்ல.
ஆ
இங்க பாரு, ஏதோ வேற ஒண்ணுதான் பார்த்து கேட்டு சாப்பிட்டு போயா.
ஐயோ அட கடவுளே, ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை எனக்கு தெரிஞ்சிருந்தா எத்தனை மூட்டை பொன்னி அரிசி அனுப்பி வச்சிருப்பேன்.
ஆடாடாடாடாடா.
என் தங்கச்சி மாறிடா.
எத்தனை மூட்டை மொத மொத சோத்துக்கு இருக்குதான்னு பாடுற.
கடவுளே, வாடா போடான்னு இருக்கிறேன்.
போட்டு பேசுப்பா.
அம்மா கேக்குறான்னு கோச்சிக்காத.
என்ன
எங்க வீட்லயும் என் தங்கச்சி, என் கூட பிறந்த தங்கச்சி உன்ன மாதிரியாத்தான், உன்னை போலவே.
உங்க வேலையெல்லாம் தெரியும். அங்க தங்கச்சிம்ப, அப்புறம் வாங்கம்பிங்க, அப்புறம் போங்கம்பிங்க.
இல்ல சத்தியமா இவன் இவன் தலை சத்தியமா இல்லம்மா.
வழியில வந்தல்ல போவேண்டி தானே.
அம்மா அதாவது வள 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 செலு செலுன்னு கொழு கொழுன்னு இப்படி ஒரு கலரா இருக்கிற நீ பெண்ணு.
பார்த்துட்டா மத்திடுற.
அம்மா ஐயோ ஒண்டியான சத்திரத்தே என் பெண்ணே நீ தனிமையா இருப்பதென்ன? பாவம் பாவம், ஐயோ தனிமையா இருப்பதென்ன?
என்னையா சொல்ற?
சத்திரத்துல தனிமையா இருக்கிறிய.
நான் தனியா இருந்தா, நான் கூட்டத்தோடு இருந்தா அதை பத்தி உனக்கு என்ன?
என் பெண்ணே ஊரும் என்ன பேரும் என்ன? அம்மா ஒண்டியான சத்திரத்தில் என் தாயே நீ தனிமையா இருப்பதென்ன? பாவம் பாவம்.
என்ன சொல்ற?
ஒண்டியான சத்திரம், ஒரு யாரும் இல்லாத ஒரு அனாதை இந்த சத்திரத்திலே இப்படியாப்பட்ட ஒரு பெண் தனிமையா இருக்கிறியே. உன் ஊர் என்ன, பேர் என்னம்மா?
யோ, இது எல்லாம் நீ கேக்குறிய, நீ யாரியா? பார்,
மிரட்டும் போதே பயமா இருக்குதுப்பா.
ஒரு பொம்பளை பார்த்தோம்னா கண்ணுங்கிற பொண்ணுங்கிற என்ன இது? என்னைய ஒரு லவ்டியாட்டு இருக்குது
இல்ல இல்ல, ஒரு மன இதங்கி தான் கேக்குறேன்.
மனு. நீங்க
அதாவது ஒரு குடும்பத்துல பிறக்காதவன் இருந்தா ஒரு கேடி, ஒரு லவுடி, ஒரு திருடனா இருந்தா பார்த்து நோண்டி இருப்பான், நான் போய்கிட்டே இருப்பான். ஒரு குடும்பத்துல பிறந்தவன் நானு, அக்கா தங்கச்சியோட பிறந்தவன், பெரிய குடும்பம், வசதியான குடும்பம்.
ஆ ஆ சரி.
உன்னை பார்க்கும்போது
தாடி ஏழையா இருந்தான்னா பணக்காரனா இருந்தான்னா உன்னை நான் ஒண்ணும் கேட்கலையே.
இல்லம்மா
எங்கள் ஊரில் இப்படி தான் ஒரு கிளவி பில்லு பிடிக்கிட்டு இருந்தா. காய்கிட்டு போடாத, ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, அவன் செத்து போயிட்டா. அப்புறம் தண்ணி அரை லிட்டரு எப்படியோ கொஞ்சம் அரை காட்டிங்க போட்டுக்கிட்டு ஒருத்தன் வந்திருக்கிறான். பாட்டி பாட்டி நானும் பில்லு பிடுங்குறேன்னுக்கிறான். சரி ஒருத்தர் கூட ஒருத்தர் அவரை சீக்கிரம் பிடிக்கிட்டு போகலான்னு பிடுங்க பிடுங்க கிளவி முளையை சுற்று போட்டு கீழே தள்ளிக்கிட்டான். அப்புறம் அவளை பில்லு பிடிங்க வருவார்னு கத்தி ரெண்டே மாதத்துல சேர்த்து போயிட்டு. அப்படி ஆளுங்களாம் நம்பக்கூடாது.
ஜெயம்மா, இல்ல இல்ல, சத்தியமா இந்த பூமி சத்தியமா நான் அப்படி அப்பட்ட ஆளே கிடையாது.
மூஞ்சி பார்த்தாவே தெரியுது கேடி மாதிரி தெரியல.
சபையோர் கேளு, நம்ம கவுண்டர் கேளு, தாத்தாமணி கவுண்டர் கேளு, என் ஓக்கியத்தை பத்தி.
இப்ப முன்ன தண்ணி கேட்ட, அப்புறம் சோறு கேட்ட, ஆனா இப்ப ஊரு கேக்குற.
ஒரு எதங்க மனுஷன், எதக்க
எதுக்கு கேட்டுக்கிட்டு தெரியற?
நீ ஒண்டியாக்கிறியல, அது எதுக்கு மனுஷா கேட்டேன். விசாரணை தான், வேற என்ன?
அவங்களுக்கு தெரியாது உன்னை பத்தி. குழந்தையா கட்டிக்க மாட்டேங்கிறான்னு தூக்கு போட்ட புண்டல்ல நீ. ஒரு மூணு செண்டு நிலத்துக்காக உங்க அம்மா வாக்கன்னு எப்படா நம்புறது உன்னை?
இப்ப நான் ஊரு சொல்லிட்டா நீ போயிடுற.
சத்தியமா போயிடுறேன். தப்பு தப்பு தப்பு, ஏன்டா நிமிஷம் கட்டுற?
ஐயா சொல்லி வரேன் கேளும் ஐயா.
சொல்லு சொல்லு.
ஐயோ நான் சுகமான ரங்கபுரம்
என்னது என்னது?
ரங்கபுரம்.
ஐயோ,
ஐயா சொல்லி வரேன் கேளும் ஐயா. ஐயா சுகமான ரங்கபுரம்.
ஓ ரங்காபுரமா?
ஐயா ரங்காபுரம் தானே விட்டு, ஐயா ரங்கபுரம் தானே விட்டு, ஐயா திண்டிவனம் வந்தம் ஐயா. அப்புறம் என்னமோ சொந்த ஊர் மாதிரி இருக்கான்னு தெரியுற நீ.
ரங்காபுரம் வெகு தூரமா நினைச்சிட்டமா. ரங்காபுரம் எங்க ஊரு தான், நம்ம ஊரு தான்,
யோ ரங்காபுரம் என்ன சொல்ற?
நம்ம ஊர் தான். சத்தியமா? ஆமா, இந்த பச்சாயம்மா சத்தியமா.
சரி, எந்த ஊரா இருந்தா என்ன, வந்தலையா பேசலையா போயிட்டே இருப்போம்.
சரி, இல்ல போறேன் போறேன், போகாத, நான் இங்கேயே இருக்க போறேன். அதாவது ஒண்ணு கேட்கறேன்னு கோச்சுக்காத. என்ன உனக்கு சடி சடின்னு கோவமே வருது?
ஐயா ஒரு ஆம்பளை கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருந்தா தவறா நினைக்க மாட்டாங்க.
இல்ல இல்ல இல்ல, நான் தான் என் தங்கச்சி மாதிரி சபைங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமே. அதாவது ரங்காபுரம் நம்ம நாடு தான், நம்ம ஊரு தான். உன்னை பெத்தாங்களே தாய் தந்தை, அவங்க பேர் என்ன?
இதுக்கு மேல உனக்கு மரியாதை தாங்கிறது இல்ல.
சத்தியமா நீ அட கேக்குற அதுதான்.
ஒரு வரலாறு கேட்டுக்கிறாராம்.
இது கேட்டா இது போய் உங்க ஊர்ல அதாவது பெருமையா சொல்லணுங்கிற.
இல்ல இல்ல, அதாவது நம்ம ஊர் பொண்ணு, நம்ம சொந்தக்கார பொண்ணு தெரிஞ்சா உன்னை விட்டுட்டு போக முடியாதல்ல, ஒரு பாசம் தான்.
யோ எங்க அப்பா அம்மா பேரு மட்டும்தான் சொல்லுவேன்,
அது சொன்னா போதும், அது சொன்னா போதும்.
அப்புறம் மரியாதையா போயிருக்கணும்.
நீ சொன்னாலும் நான் போறேன், நீ சொல்லலனாலும் நான் போறேன். தெரிஞ்சுக்கிட்டா போயிட்டே இருக்கிறேன்.
ஆமா, தெரிஞ்சுக்கிறது தானே.
இந்த பாரியா அடிக்கடி என்னை டிஸ்டர்ப் பண்ற வேலை இருக்கக்கூடாது.
ஆஹ் அதுதான். இல்ல இல்ல இல்ல, நான் டிஸ்டர்ப் பண்ணல, டிஸ்டர்ப் பண்ணல, போய்கிட்டே இருக்கிறேன். ஆட்டுப்பா
யோ என்னை பெற்றதோ என் தாயி, எங்க தாயாரோ இந்திராணி.
சொல்லுமா. இந்திராணியா?
எனக்கு பேரு வச்ச எனது தந்தை
யாரு இந்திராணியா?
என் தந்தை யாரு? சுப்பஞ்சட்டி.
அடடே, சுப்பஞ்சட்டியா? அடி பாவி.
அடி சுப்பஞ்சட்டி ஈண்டெடுத்த, அடி சுப்பஞ்சட்டி ஈண்டெடுத்த ஏழையா அந்த என் பேரு சித்திரவல்லி.
ஆ, சித்திரவல்லியா நீ?
ஆமா,
ஆட பாவிடா. ஏய், இருமா. எப்படி எப்படி? அட இருப்பா, அப்புறம் ஊதுவையா, அதுக்கு இல்ல.
இங்க பாரியா, அதாவது ரங்கபுரம்.
எப்படி எப்படி எப்படி
என் தந்தையோ சுப்பு சட்டி, தாயோ இந்திராணி. சொல்லிட்டு இல்ல போயிட்டு புறப்படு.
சுப்பஞ்சட்டியா? இரு இருமா, இரு இரு, போற போற.
போ, போறியா இல்ல?
சுப்பஞ்சட்டியா உன் தந்தை? அட கடவுளே, இப்படி நெருக்கமா பக்கம் பக்கமா வந்துகிட்டாவா?
என்னாச்சு?
இவ்வளவு நேரம் தூரம் தூரம் வந்துட்டான். அம்மா, ஐயோ சுப்பஞ்சட்டி என்பது என்ன?
ஆ
என்னத்த பேனை கொடுக்கக்கூடாது, தண்ணி கூட கொடுக்கக்கூடாது.
ஐயோ என் தாயோட பிறந்த தாய் மாமா, ஐயோ இந்திராணி என்று சொன்ன, ஐயோ சுப்பஞ்சட்டி மாமே எனக்கு அத்தை முறை, எங்க அத்தை எங்க அத்தை
என்னவா?
அத்தை அப்படியா? ஐயோ சுப்பஞ்சட்டி என்பதெல்லாம் என் தாயோ என் தாயோட பிறந்த தாமாமே. சத்தியமா சத்தியமா போயா சுப்பஞ்சட்டியா?
ஆ
ஐயோ என் தாயோட பிறந்த தாமாமனாச்சே. எங்க தாய் மாம இந்திராணி, எங்க அத்தை, எங்க தாய் மாமன் பொண்ணா நீ? ஓ, இந்த சின்ன வயசுல நான் பள்ளிக்கூடம் படிச்சவன். உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சொன்ன?
பள்ளிக்கூடமா?
என்ன சொன்ன உன் பேரு?
சித்திரவள்ளி.
நம்ம சின்ன வயசா இருக்கும் போது பள்ளிக்கூடம் போனோமே, மாமா மாமா இந்த பென்சில் கொண்டு கேட்டு பென்சில் ஞாபகம் இருக்குதா? சின்ன பிள்ளைய ஞாபகம் இருந்திருக்காதா?
ஏன் டவுசர்ல இருக்கிற படிக்கலையா?
இல்லப்பா, பேக்கில கொண்டு போன பென்சில், அந்த பென்சிலை கொடுத்து மாமா ஆ எப்படி போறது ஈ எப்படி போறதுன்னு கேட்டி, அது கூட ஞாபகம் இல்ல.
ஆமா, ஏ திருடா
என்ன
மாமுட்டு பையங்கிறான், இவ்வளவு நாளா பார்த்ததில்ல, நீ அடையாளம் தெரியலங்கிற.
சின்ன பிள்ளையா இருந்தய்யா, சின்ன பொண்ணு.
தெரியும்டா ஓழு கள்ள வேலை.
இரு இரு,
அந்த பள்ளிக்கூடத்துல சோறு வாங்கி கூட உனக்கு ஊட்டி விட்டேன், அது ஞாபகம் இல்ல.
இப்ப ரெண்டு பேரும் ஒரு கிளாஸ் மட்டுங்கிற
vaathiyar உன்னை அடிக்கும் போது கூட சார் சார் என் சித்திரவள்ளி எங்க மாமா பொண்ணு அடிக்காத, என்ன கூட அடின்னு வாங்கிட்டு ரெண்டடி.
எப்படின்னா?
பரவாயில்ல பரவாயில்ல, இவனை தண்ணி காட்டுனதே தப்பு.
டேய் ஏண்டா, முதல்ல தண்ணி கேட்ட, ரெண்டாவது சோறு கேட்ட, ஊரு கேட்ட, அப்பம்மால கேட்ட, இப்ப என்ன உறவு முறை கொண்டு வர?
என்னம்மா? ஆமா ஆமா ஆமா,
மாமுட்டு பிள்ளை வரைக்கும் வந்திருக்கிறான்.
என் தாய் மாமா பொண்ணு பொண்ணு உரமான கொண்டாடாதே இருக்க முடியும். ஏன் கவுண்டர் நீங்களே சொல்லுங்க.
சொந்தக்கார பொண்ணு
தாய் மாமா பொண்ணு யாரு?
டேய்
கழுத்துல தாலிவா இருக்குது, எங்க போயிருப்பா ஒண்டிய விட்டுட்டு?
என்ன நீ யார் அவன்?
சொல்லு, நீ வாடான்னு கூப்பிடு, டேனு கூட புண்டவாயனு கூட கூப்பிடு.
யார் யாரா சரி
யாரு எங்க அத்தை மகன்?
ஏண்டா உனக்கு ஏதாவது அறிவு இருக்குதா?
மாமா
அட மூளை இல்லாத முட்டாளே,
கொஞ்சமா தங்குது மூளை.
பின்ன தலைக்காய் பெருசா இருந்தா தானே இருக்கும்.
நீ என்ன வேணாலும் கேளு, ஏன்னா சொந்தத்தை விட்டு போக முடியாது பாரு பாசம்.
என்ன பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிக்கிட்டா அவனுக்கு?
அட போயா
அடடி அத்த மக என்று சொன்ன, அட பாவி நான் அடி பேட்டா விளக்க பார்த்தானே,
விளக்கு மாறா
அட மாமா மக என்று சொன்ன, அட பாவி நான் காலால உதைப்பேட்டா,
இந்த காலியா
நீ அத்த மக என்று சொன்ன, நீ அத்த மக என்று சொன்ன, அட பாவி உன்ன விளக்கு பார்த்தாலே அடிப்பேட்டா.
ஐயோ ஐயோ ஐயோ, அடிக்க வேணான்னு சொல்லுங்க ஐயா.
மாமா மகளா உனக்கு?
அட அடிக்க வேணான்னு சொல்லுங்க ஐயா நீங்க. ஐயோ ஐயோ
அத்தை மகன் சொன்ன விளக்கு மாத்திர அடிச்சு போடுவேன்.
அம்மா,
மாமு மகன் சொன்னா
அடிக்க வேணாம்னு சொல்லுங்க ஐயா.
போன உன்ன ரெண்டு வாங்கின வழிக்கு வந்துட்டானே கேன புண்டை.
களத்துல போறவன் போவாட்ட மூடிக்கிச்சு. இங்க என்னடா பொம்பளை பார்த்தது நாயாட்டி சல்லு ஒழுகி திரியிற?
ஒண்டியா பிள்ளை பார்த்தது வந்து அப்படி ஒல்லிக்கிட்டு உறவு முறை கொண்டாட்டம்.
அம்மா அடி விளக்கு மாத்திர நீ அடிச்ச
ஆ
எனக்கு மயில் தோகை போல இருக்கு. மயில் தோகை மயில் தோகை
மயில் அரவணை அடிக்கிற மாதிரி
அவனுக்கு என்ன இருக்குது? என்னடா சொல்றியா?
அடி தொடப்பத்துல நீ அடிச்ச எனக்கு மயில் ரேகை போல இருக்கு.
மரியாதையா போயிரு, மரியாதையா போயிட. புண்டு வாயா, புண்டு வாயா, புண்டு வாயா, மரியாதையா போயிடுறான்.
நான் அடிச்சால் அடி போருப்பேன். என் பெண்ணே நான் உன்னை விட்டு போவதில்லை.
பாரு, மாங்கரை
என்ன உதச்சாலும் உத போருப்பேன். என் பெண்ணே நான் உன்னை விட்டு போவதில்லை.
போடா.
எங்க ஆம்பளைங்க நினைப்பீங்க, என்னடா இவன் ஒரு ஆம்பளை ஒரு பொம்பளை கிட்ட தொடப்பத்துல அடிக்கிறான்னு. அந்த தொடப்பு மாப்பட்டது பாக்குறீங்களுக்கு ஒரு கேவலம்.
ஆ
சாமியுடைய இந்த ஆலயத்தை எதில் கூட்டுறாங்க?
விளக்கு மாத்திரம் தான் போட்டு
இந்த ஆலயத்துக்கு பந்தில் எதில் போடுறாங்க?
தென்னை மட்டம் தான்.
சாமி கங்காணம் கட்டுறாங்க, பூசேரிங்க.
ஆமாம்,
அது தடுக்கு பெண் எப்படி என்னன்னு படுக்கிறாங்க?
அது அது பத்தி மணி பச்சை தடுக்கு மேலே பத்திங்கிறாங்க.
பச்சை பச்சை தடுக்கல பத்தியம். செத்து போனா என்ன பண்ணி கொண்டு போறாங்க?
அதே பச்சை தடுக்களை தான் கொண்டு போகிறாங்க.
அது நல்லதுக்கும் பச்சை தடுக்கு, நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பச்சை தடுக்கு.
ஆ ஆ ஆ ஆ தேங்காய் மரத்தில் தான் இருக்குது.
இளநீர் சாப்பிடு இளநீர், அது என்ன ஆழத்துல இருக்குது? அந்த தென்னஞ்சோவை தொடப்பங்கிறாங்க, அது தப்பு இல்ல, அது மயில் இறகு மாதிரி.
ஆ ஆ ஏ செத்து போடாடி.
ஏண்டா
ஆ ஆ ஆ
நீ உதைச்சா உதைக்கிறிய, அது என்ன இது காலா? இது இது
டே புண்டவாயா, ஏண்டா உனக்கு அறிவு இருக்குதாடா?
கேளு கேளு.
ஏண்டா மண்ணியா, டே மண்ணியா, டே டே புண்டவாயா, புண்டவாயா, ஏண்டா மண்ணியா, டே மண்ணியா, டே பொட்டியா, பொட்டியா, போடா மூடிக்கிட்டு.
ஐயோ
ஏண்டா வளர்த்துக்கு என்ன தின்ன?
என்ன கேட்ட இப்ப என்ன கேட்டு ஒட்டைனா கேளு, என் சொந்தம்.
ஆ
இது என்ன தப்பு? நான் உண்மையா தான் ஆக போறேன், அதை நீ சொல்ற.
பொட்டையனா வருது.
ஆ.
எப்படி?
இந்த பொழவு பொழைக்கிறத சித்தூர் புளிக்காரிச்சி புண்டை எனக்கு சாவுங்கடா. என்னடா என்னமோ என்னமோ ஒன்றரை மணி நேரம் வேலை செய்யற அப்படி உட்காந்து எந்திரிக்கிறதுக்குள்ள என்னடா பங்க போடுற கேன புண்டை.
அதாவது அட விடுப்பாடி, அது விலையில்லாத பொக்கிஷம். அந்த கால்ல போற செருப்பு அடிக்கிறது. ஏழுமலை கோயிலுக்கு போறோம்.
ஆமா,
அந்த கோயில முன் என்னத்துல கும்பிடுறோம்?
பாத குரடத்தான்
அது அது ராமருடைய பாத குரடா. சிகவான சிகவான நீ அந்த ராமபெருமான் இருக்கிறாரே, அந்த பரதன் பதினாலு ஆண்டு காணத்தில் ராமர் இருக்கிறார். பரதன் என்னன்னு போறான், நீ பலனாலும் சரி என்ன.